ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season eight Tamil. So இந்த வீடியோவில் நம்ம நேற்று லைவ் ஸ்ட்ரீமிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு முக்கியமான விஷயத்தை மிஸ் பண்ணிட்டேன். அதாவது நான் தூங்கின பிறகு நடந்த விஷயங்கள் ஒரு ரெண்டே கால் ரெண்டரை மணிக்கு நடந்தது. நான் தூங்கிட்டேன் ஆக்சுவலாக, நான் அந்த டைமில் பார்க்கல. அதில் நிறைய ஷாக்கிங்கான விஷயங்கள் வந்து நடந்தது. ஸோ விஜய் சேதுபதியுடைய மகளான Sachana, சிறுவண்டு Sachana அவர்கள் செய்த அட்டூழியங்கள் அப்படிங்கிறத பற்றி நம்ம பேச போகிறோம். அடுத்து இன்றைக்கி லைவில் காலையில் சும்மா ஒரு சின்ன argument between Muthukumaran and Deepak regarding food. So அது வந்து ஆனந்தி சொன்னாங்க எடுத்துக்கலான்றாரு, அவர் வந்து இல்லை இல்லை கொடுத்துருன்றாரு. ஸோ அவ்வளோதான், சின்ன ஒரு விஷயந்தான். ப்ரொவிஷன்ஸ் வந்து ஆனந்தி எடுத்துக்க சொல்லிட்டாங்கன்றாங்க நம்ம முத்துக்குமரன். தீபக் வந்து இல்லை இல்லை கொடுத்துரு, அவர் அடுத்து பங்கு கேட்பாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்புறம் ஆனந்தி கிட்ட பேசி கிளாரிட்டி முடிஞ்சிருச்சு. ஸோ அது வந்து பெரிய விஷயம் கிடையாது, அதை நம்ம அப்புறம் ஒருத்தி கேட்போம், ஏன்னா பெரிய சண்டை கிடையாது. ஆனால் இந்த சிறுவண்டு Sachana பண்ண சில நாச வேலைகளை பற்றி நம்ம வந்து பார்ப்போம், அட்டூழியங்களை பற்றி நம்ம பார்ப்போம். அதாவது இந்த சௌந்தர்யாவாக இருக்கட்டும், இந்த சாச்சனாவாக இருக்கட்டும், ரெண்டு பேருமே கேர்ள்ஸுக்கு பதிலாக பாய்ஸ் டீமுக்கே ஆடுறது ரொம்ப சேஃப்னு எனக்கு தோணுது. ஏன்னா சௌந்தர்யா வந்து பார்த்தீங்கன்னா ஜெஃப்ரி, ஜெஃப்ரி இல்லைனா ரயன், ரயன் இல்லைனா ஜெஃப்ரி, அந்த மாதிரி நேற்று நைட்டு செய்த சில கேவலமான விஷயங்களை நம்ம வந்து ஒரு வீடியோ போட்டிருக்கோம், அதை பார்க்காதவங்க பாருங்கள். ஏன்னா பாய்ஸ் தொட்டால் தப்பு, அசல் பண்ணால் தப்பு, நிக்சன் பண்ணால் தப்பு அப்படின்னா சௌந்தர்யா பண்ணாலும் தப்பு அப்படிங்கிறத வந்து உறுதியாக நான் இருங்க. நிறைய பேர் வந்து இல்லைங்க அந்த பொண்ணு நீங்கள் எப்படி பண்ணுறீங்க, அந்த பொண்ணு எவ்வளோ பெரிய நல்ல பொண்ணு அப்படின்ற மாதிரி. நான் என்ன சொல்கிறேன்னா கேரக்டர் அசாசினேட்லாம் பண்ணலை அந்த இடத்துல. எப்படி அசலுக்கு நீங்கள் செஞ்சீங்களோ அசலும் அப்போ உண்மையாக இருந்திருக்கலாம்ல. ஒரு பொண்ணை கடிக்கிறது ஆ அது ஓகே அப்படின்னு சொல்லியிருக்கலாம்ல. நிக்சன் வந்து ஐசுக்கு வந்து சும்மா பக்கத்தில் நின்று ஊட்டி விட்டது அதெல்லாம் வந்து கூட ஓகேன்னு இருக்கலாம்ல. எதுக்கு நிக்சனையும் அசலையும் கலாய்க்கிறீங்க அப்போ? ம் அப்போ ஒரு எல்லை மீறி ஒரு சில விஷயங்கள் நடக்கும் பொழுது நம்ம வந்து பண்ண தான் முடியும். மசாஜ் பண்ணுறதுக்காக வந்தால் சௌந்தர்யா இந்த வீட்டுக்கு சொல்லுங்கள், ஜெஃப்ரிக்கு முதுகில், அதுவும் அந்த பொசிஷன் பார்த்தீங்களா எங்கே படுத்திருந்தான் அவன் அப்படின்ட்டு. ஸோ அவனும் அதை வந்து தப்புங்கிறத உணர மாட்றாங்க. ரொம்ப இதாக இருக்குது. இந்த பிக் பாஸ் வீடே வந்து பார்த்தீங்கன்னா டாக்ஸிக்காக இல்லை, பட் எயிட்டீன் ப்ளஸ் கண்டென்ட். அது மாதிரி ஆனந்தி பின்னாடி இருந்து ஊன்ட்டு கிடக்கு, யோசிச்சு பாருங்கள். சரி, இப்போ நம்ம மேட்ருக்கு வருவோம். Sachana Sachana வந்து பாய்ஸ் டீமுக்கு உள்ளே வர்றப்ப டான்ஸ் ஆடிட்டே வந்துச்சு இப்படி இப்படி இப்படின்ட்டு வந்துட்டு உட்காந்துக்கிட்டு சௌந்தர்யா மார்க் பண்ணிகிட்டு இருந்தாங்க எல்லாருமே. அது ஒரு லிமிட் இருக்குது. மிமிக்ரிங்கிறப்ப ஒரு சில நேரம் இப்போ நம்ம பண்ணுறோம்ல, ஒரு டூ செகண்ட்ஸ் த்ரீ செகண்ட்ஸ் பண்ணிவிட்டு அடுத்து நம்ம பாஸ் ஆன் பண்ணிட்டு போயிடும். மிஞ்சி போனால் என்ன ஒரு ரெண்டு மூணு தடவை பேசுகிறோம் சௌந்தர்யா மாதிரி, அப்படியே பாஸ் ஆன் பண்ணிட்டு போயிடுறோம்ல. ஆனால் நேற்று ஜெஃப்ரி சும்மா கதற கதற ஒரு முப்பது நிமிஷம் மேலே வந்து சௌந்தர்யாவுடைய மாக்கிங் மட்டுமே நடக்குது. இதில் சாச்சனாவும் அவங்க மேலே ஒரு வன்மம் வச்சுருக்கிறதுனால அவங்களும் கூட வந்து ரசிக்கிறாங்க. வீட்டுக்குள்ளே வந்தாச்சு, அவங்களும் வந்து பனிஷ்மெண்ட் சும்மா பண்ணிட்டு வான்னு சொல்லிட்டு ஏதோ பண்ணிட்டு வீட்டுக்குள்ளே உட்காந்து ஃபுல்லாக பேசுகிறாங்க. சரி, இது கூட பரவாயில்ல, ஏதோ ரூல் பிரேக்காக இருந்தாலும் சும்மா வந்து ஏதோ பண்ணிட்டு வரா, தண்டனை அந்த கோர்ட்டுக்கான மரியாதை கொடுக்குறாங்கன்னு சொல்லி நம்ம ஒத்துக்கலாம். ஆனால் இன்னொரு விஷயம் பண்ணாங்க பாருங்கள். அதாவது கேர்ள்ஸ் இந்த கிராசரிஸை எடுத்து, அதாவது கீழே ப்ரொவிஷன்ஸை எடுத்து அப்படியே ரஞ்சித் வந்து அந்த இடத்துல ஃப்ரிட்ஜில் ஏதோ நோண்டிகிட்டு இருக்காரு. அதை அப்படியே எடுத்து அந்த பொண்ணு என்ன பண்ணுதுன்னா பாய்ஸுக்கு வந்து மாற்றி விடுது.
இது எவ்வளோ பெரிய கேவலம். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அப்பா விஜய் சேதுபதிக்கு வந்து கண்ணிலே தெரியாது. வந்து பார்த்துட்டு சும்மா வந்துட்டு என்ன என்ன ஓகே பேபி, சசனா பேபி கால் வலிக்குதாம்மா, கொஞ்சம் கால் ஆயின்மெண்ட் போட்டுக்கோ டெய்லி, என்ன கிராக்கி மோட் அப்படின்ற மாதிரி போட்டு போயிடுவான். நான் என்ன சொல்கிறேன், சாச்சனா எழுப்பி அவன் கொஸ்டின் பண்ணால் கூட அது என்ன சொல்லுவோம், சார் பாய்ஸ் வந்து பசியாக இருந்தாங்க சார், அந்த பசியான வயிற்றுக்கு நான் வந்து கொஞ்சம் எடுக்கணும்னு சொன்னேன் சார், யாருமே பா பட்னியாக இருக்கக்கூடாதுன்னு சொல்லி ஆசைப்பட்டேன் சார் அப்படின்னு சொன்னோடனே, பா நல்ல வழக்கம்மா, நீங்கள் செய்கிறதுல ஒரு நியாயம் இருக்குது, ஆனால் தப்பு, பட் நியாயம் இருக்குது சார் சச்சனா, சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு உட்கார வச்சிருவான். வேறு என்ன நடக்க போகுது நீங்கள் யோசிச்சு பாருங்கள். இப்படி தான் நடக்க போகுது வீக்கெண்ட் கான்வர்சேஷன். இல்லை அதை மறந்தே போயிடுவாங்க, அதெல்லாம் எபிசோடில் வரல, இல்லை எதுக்கு அதை போய் கவர் பண்ணிட்டு விடுங்க விடுங்க சின்ன பொண்ணு அப்படின்ற மாதிரி போயிடுவாங்க. ஸோ சனிக்கிழமை இதையும் கேட்கலன்னா விஜய் சேதுபதி வந்து கண்டிப்பாக சாச்சனா வந்து பார்த்தீங்கன்னா டாப் ஃபைவ் வந்துடுவாங்க. இதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. எவ்வளோ கேவலம் பாருங்க. அப்புறம் ரூல்ஸு, அந்த கோடு, அப்புறம் என்ன இலவுக்குடா அது எல்லாமே இருக்குது. ஆண்கள் தனியாக சமைச்சு சாப்பிடுங்க, பெண்கள் தனியாக சமைச்சு சாப்பிடுங்க, எந்த இலவுக்கு இருக்குன்னு நான் கேட்குறேன். ஸோ இதெல்லாம் வந்து ரொம்ப பேடாக இருக்குது. உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.